வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய புதினா கீரை வளர்ந்துருக்குது. ஏகப்பட்ட கீரை. இவ்வளோத்தையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இன்றைக்கி அறுவடை செஞ்சு டவுனில் இருக்கிற காய் கடைக்கு கொடுத்துர்லான்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வேலை தான் நடக்குது. இலை பார்த்திங்கன்னா அவ்வளோ செழிப்பாக வந்திருக்குது. பெரிய பெரிய இலை, நல்ல நாட்டு புதினா வேறு, இது வாசனையாக இருக்குது. இந்த கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து இப்போது ஒரு டப்பில் போட்டு வச்சுட்டு சுத்தம் பண்ணுறாங்க. புல் குச்செல்லாம் எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட 25 கட்டு கட்டியிருக்கிறாங்க. இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதியை கடைக்கு கொடுத்துருவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். புதினா துவையெல்லாம் அரைச்சா அந்த காரத்தோடு இருக்கும். இது இந்த ஹைப்ரிட் புதினால அவ்வளோ காரம் இருக்காது. இந்த நாட்டு புதினால நல்லா அந்த ஒரு சின்ன காரத்தோட வாசனையோட சூப்பராக இருக்கும். துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும்.
இது வாத்து அடைப்படுத்துருக்கு.
யாருக்கும் தெரியாம இவ்வளோ முட்டை போட்டு.
நாங்கள் இங்கே வந்தனால இந்தா ஓடிருச்சு அங்கே. அந்த பெரிய வாத்து தான் அடை உட்காந்துருக்கு.
இல்ல இல்ல, மாறி மாறி ஒவ்வொரு வாத்தும் உட்காடுறாங்க.
ஆமாம், மாறி மாறி உட்காடுறாங்க அவங்க. அவங்க ஷிஃப்ட் போட்டு உட்காடுறாங்க.
லவ் பேர்ட்ஸ்க்கு சாப்பாடு போட போறோம்.
நம்ம விதை போட்ட கத்திரிக்காயெலாம் நல்லா முளைச்சி காயே வந்துருச்சு. இன்றைக்கி அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இது ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற அந்த நீட்டு கத்திரிக்காய், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அறுவடை செய்ய போகிறாங்க பாருங்கள். நம்ம விதை எப்போ போட்டோம், போட்டதுக்கு இன்றைக்கி நல்லா காய் வந்திருக்குது. இந்த கத்திரிக்காய் ஏன் இவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னா, ஆட்டுப்பட்டி பக்கத்தில் உரம், அதனால அவ்வளோ நல்லா வந்திருக்குது.
இன்றைக்கி அறுவடை துவங்கி பார்ப்போம் என்ன இருக்குது. தக்காளி, என்ன இந்த தக்காளி, டொமேட்டோ, செரி டொமேட்டோ. அப்போ நிறைய காய் விட்டுருக்கு. இப்படியே பறிக்காட்டி அவ்வளோத்தையும் குருவி சாப்பிட்டு போயிடும். இங்கே பூஞ்சி பூ பூக்கட்டு வந்துடுச்சு. அழகான பூ வந்துடுச்சு. ஐயோ, டக்குன்னு கையோடு வந்துடுச்சு.
ம்.
இங்கே
நம்ம கீழே வீட்டு தோட்டத்தில் போட்ட டபுள் பீன்ஸும் காய் காய்ச்சிருக்குது, நிறைய காய் இருக்குது.
அது கீழே பாரு, அது கீழே பாரு, அங்கே பாரு.
இன்றைக்கி சமையலுக்கு ரம்பை கட் பண்ணுறாங்க தாளிக்கிறதுக்கு அத்தை.
சமையலுக்கு ரம்பை.
நல்ல மொத்தமான ரம்ப என்ன பாட்டி?
போதுமா?
அம்ப்ரெலா காய் நிறைய இருக்குது. நிறைய கொத்து கொத்தாக பெரிய காய் வந்திருக்குது.
நல்ல பெரிய காய் இல்லை?
வச்சிருவேன். ம்.
அப்படியே
சின்ன வெங்காயமும் அறுவடைக்கு இருக்குது. ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இங்கே பாருங்கள், நிறைய காய் முத்தி நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக வந்திருக்குது.
நிறைய வெங்காயம் வந்துருக்கு.
இது வந்து 1 கிலோ மாதிரி எடுக்கிறாங்க.
ம்.
இதை வீட்டுக்கு நம்ம சமையலுக்கு எடுத்துகிட்டு மீதி ஒதுக்கி இருந்துச்சுன்னா அதை திரும்ப நட்டு வச்சிடலாம்.
இதோ இருக்குது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ வெங்காயம் வந்திருக்குது. இப்படி தான் ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் நட்டு நட்டு வீட்டுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை எடுக்கிறோம்.
நல்லா பெருசாக இருக்கிறது மாத்திரம் எடுப்போம். நான் பெருசாக இருக்கிற வெங்காயம் மாத்திரம் எடுக்கிறேன் இன்னைக்கு. எல்லா வெங்காயம் எடுக்கிறேன் நான். பெருசாக இருக்கிறது மாத்திரம்.
சீரகவரை விதை போட்டு இப்போ காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த காய் வந்து பெங்களூர்லலாம் வந்து ரோட்டு ஓரத்துலலாம் முளைச்சிருக்கோமா, நிறைய காய்ச்சிருக்கோன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து இந்த காயை விரும்பி வாங்குவாங்க. எல்லா காய் கடையிலையும் இந்த சிறகவரை இருக்கும். இதில் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி க்ரீனும் இருக்குது, பர்பிளும் இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். பொரியல் செஞ்சு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காய். நம்ம தோட்டத்தில் பீர்க்கங்காய் இப்போ நல்லாவே அறுவடை செய்கிறோம். அந்த பூச்சிக்காக பேக் கட்டினோம்ல, அதனால நமக்கு நல்ல காயே கிடைக்கிது. இப்போது போன முறைலாம் பேகு கட்டாமல் பூச்சி ஓட்டை போட்டு அழுகி போய் கோண காயாக சின்னதுலேயே கெட்டு போயிடுச்சு. பரவாயில்ல, விதை போட்டு காப்பாற்றினதுக்கு நமக்கு வீட்டு தோட்டத்தில் நல்ல காய்கறி அறுவடைக்கு வந்திருக்குது.
ம்.
பாவக்காய், அப்புறம் சீரகவரை, பீர்க்கங்காய், ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், வெண்டைக்காய், அம்பர்லங்காய், இன்னும் பீன்ஸு பூ பூத்துருக்குது. இந்த மாதிரி நிறைய காய்கறி கிடைக்கிது.
பாவக்காய் இப்போ
தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுற வேலைன்னா அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன தான் வேலை செய்கிறவங்க இருந்தாங்க, அவங்க கையால் ஊற்றுவாங்க எல்லாத்துக்கும்.
ம்.
அழகான பூ வந்துடுச்சு. அடுத்தது கத்திரிக்காய் பாரு, அங்கே அறுவடை இல்லையா ரஜினி? நல்ல சந்தோஷமாக இருக்குது. இப்போ எங்கள் அறுவடையில் என்னென்ன எடுத்துருக்கோன்னு பார்க்குறீங்களா? பாவக்காய் எடுத்தோம், சிறகவரை எடுத்தோம், வெண்டைக்காய் எடுத்திருக்கோம், கத்திரிக்காய் எடுத்திருக்கோம்.
வெண்டைக்காய், கத்திரிக்காய் எடுத்துருக்கோம்,
அடுத்தது
அம்பரெல்லா,
அம்ப்ரெல்லா காய் எடுத்திருக்கிறோம், பீர்க்கங்காய் எடுத்திருக்கிறோம், சின்ன
பீர்க்கங்காய், சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்
வெங்காயம் நல்லா அறுவடை பண்ணியிருக்கோம். நல்லா அழகாக
எவ்வளோ வந்திருக்கு பாருங்க.
இங்கேயே இதில் பூவெல்லாம் இருக்கு பாட்டி.
கிழங்கு கிழங்கு பூவெல்லாம் அழகான பூ, சின்ன வெண்டைக்காய் பூ, சின்ன வெங்காயத்தோட பூ.
சின்ன வெங்காயம்,
அப்புறம் அழகான முட்டை, கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை.
முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, செரி டொமேட்டோ.
எங்கள்கிட்ட செரி டொமேட்டோ இருக்குது. இதில் எல்லாம் அழகாக இருக்குது.
யா
இன்றைக்கி ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது.
இந்த இந்த இலை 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 ரம்ப ரம்ப
ரம்ப இலை சமையலுக்கு.
அது அந்த வாசத்துக்கு போடுறது தானே.
ஆமாம், ரம்ப இலை இந்த சமையலுக்காக எடுத்தோம். ஆனால் இந்த தக்காளி செரி டொமேட்டோ இன்னும் நிறையா இருந்துச்சு.
ம்
நான் சமைக்கிறதுக்கு காலையில் வேணும்னு எடுத்துட்டேன்.
ம்
பழத்தெல்லாம் எடுத்துட்டேன்.
ஆமாம் ஜெமி, இப்போ கத்திரிக்காயை வெட்டி காட்டுங்க பார்ப்போம். ரெண்டா பார்ப்போம். நம்மட மருந்து அடிக்காத கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குன்னு,
நல்ல பூச்சி புழு எதுவும் இருக்கும்னு, ஆனால் இல்லை.
நல்லா இருக்கு.
டிசைன்
இதுவும் கொஞ்சம் ஸ்டார் மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஸ்டார் ஃப்ரூட் மாதிரி டிசைன் அழகாக வந்திருக்கு.
ஓ,
படி பாவக்கால ஜூஸ் போடுவாங்க தானே,
பாவக்காய் ஜூஸு சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது.
கசக்காதா?
கசக்கும், ஆனால் நல்லது.
கசக்கும், நல்லா இருக்கும். நான் குடிச்சிருக்கேன்.
நல்லா இருக்கும், இல்லை சாப்பிடணும், குடிக்கணும்,
நான் குடிச்சிருக்கேன்.
நல்லா இருக்கும். நம்ம மேலுக்கு நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லது
ஏ
பாவக்காய். அன்னைக்கு நான் எங்கேயோ பார்த்தேன், பாவக்காய் ஐஸ்கிரீம் போட்டிருந்தாங்க.
ஐயோ எது
ஆமாம், பாவக்காய் ஐஸ்கிரீம் நான் எங்கேயோ பார்த்தேன்.
கொழும்புல தானே?
ம் கொழும்புல நான் ஒரு இடத்துல பார்த்தேன், பாவக்காய் ஐஸ்கிரீம் போட்டிருந்தாங்க.
சரி, அப்புறம் இந்த இதை கூட வெட்டுங்க. அதனால தான் உனக்கு அப்படி இது வருது. பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது இது நல்ல
ம். ஒரு இனிப்போட புளிப்பு இருக்கு பாட்டி இதுல.
மாங்காய் பச்சடி
இங்கே
மாங்காய் பச்சடி வைக்கிற மாதிரி இதுவும் வைக்கலாம்.
ம்
ம், நைஸ்.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ முடிவுக்கு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you so much. Bye.